Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நம்ம கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க ஜோதிட ஆராய்ச்சியாளர், இந்திய மேற்கத்திய ஜோதிடம்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்கக்கூடிய ஐயா அபிராமி சேகரை தான் பார்க்க போறோம். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்க 2025 வரப்போகுது. எல்லாருக்குமே வந்து புத்தாண்டு ராசி பலன் ஒரு பக்கம் போய்கிட்டே இருந்தாலுமே எல்லாரும் மைண்ட்லயுமே வந்து அதிகமா ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. நிறைய பேருக்கு என்ன தாட் இருக்குன்னா அத்தி சனியா அவ்வளவுதான் அப்படிதான் தோணும். சோ இந்த சனி பெயர்ச்சி இருக்குல்ல, முதல்ல இந்த சனி பெயர்ச்சினா என்ன, இந்த 2025ல இந்த சனி பெயர்ச்சி என்னெல்லாம் பண்ணும், இதெல்லாம் முதல்ல சொல்லிருங்க. அடுத்தடுத்த கேள்விகளை உங்ககிட்ட வைக்கிறேன்.
அதாவது சனி பெயர்ச்சி பஞ்சாங்கத்தில் வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு இருக்கு.
ம்.
அப்படி பார்க்கிற போது திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதாவது வானியல் சாஸ்திரப்படி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி இருக்கு 2025.
ஓகே. ம்.
இந்த சனி பெயர்ச்சி எப்போ இருக்கு அப்படின்னா கரெக்டாக சொல்லணும்னா 2025 மார்ச் மாதம் கிட்டத்தட்ட 29ஆம் தேதி.
தொடங்குது.
அவர் இதில் பெரிய ஹைலைட்டே என்னன்னா, சனி பெயர்ச்சி சனிக்கிழமை வருது. அவர் இது வரைக்கும் கும்பராசியில் இருக்கிறவர் மீன ராசிக்கு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு 9:43 அவர் வந்து மீன ராசிக்கு போகிறார்.
ம். ஓகே. ஓகே.
இதுதான் இந்த 2025 பெரிய முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம்.
2025 ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட்டு சனி பெயர்ச்சியை தான் நம்ம எல்லாருமே கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
ஓகே. ஓகே.
அப்படி பார்க்கிற போது சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்பயுமே சுமார் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் அவர் இருந்து நமக்கெல்லாம் பலன் கொடுக்கக்கூடியது 2.5 வருஷம்.
ம்.
ஆனால் இந்த வருஷம் பார்த்தோம்னு சொன்னால் அவர் கிட்டத்தட்ட சுமார் ஒரு 26 மாதங்கள் தான், அதாவது 2 வருஷம் 2 மாதம் தான் மீன ராசியில் அவர் சஞ்சாரம் பண்றார்.
அதாவது வர்ற 2025ல.
2025 மார்ச்சிலிருந்து 2027 ஜூன் வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாதம், சுமார் 26 மாதம் அவர் அங்கே சஞ்சாரம் பண்றார்.
ம். ஓகே.
இந்த 26 மாசத்துல அவர் வக்கரம் அதெல்லாம் ஆகுறாரு.
ம்.
ஆனாலும் மீன ராசியில தான் இருப்பார்.
ஓகே.
அங்க பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட மீன ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சதான் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம்.
<laughs> உத்திரட்டாதி. ம்.
இந்த நட்சத்திரங்களின் வழியாக தான் அவர் நமக்கு பலன் செய்ய போறார்.
ஓகே.
இந்த 2 வருஷம் 2 மாசத்துல ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை இருக்கு.
ஓகே. ஓகே.
அந்த அடிப்படையில பார்க்கும்போது சனி பகவானுக்கும் பார்வை இருக்கு.
ம்.
சனி பகவான் தான் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில இருந்து 3ஆம் இடத்தை பார்ப்பாரு. அடுத்தபடியாக அவர் 7ஆம் இடத்தை பார்ப்பாரு. அடுத்தபடியாக அவர் 10ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
இந்த பார்வைகள், அவர் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம்.
Super sir, super. Okay, இது வந்து அடுத்தடுத்து வந்து அடுத்த கேள்வி என்ன அப்படின்னாலே நம்ம ராசிக்கு தான் போய் நிற்கும். அடுத்து வந்து ஒவ்வொரு ராசிக்குமே இந்த சனி பெயர்ச்சியோட பலன்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்தரலாமா ஐயா?
சார் சொல்லுங்க, இப்போ எந்த ராசிக்கு உங்களுக்கு வேணும்?
கண்டிப்பா முதல்ல இருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். 12 ராசிகளுக்குமே பாத்திரலாம். ஏன்னா வந்து எல்லாரும் அப்புறம் கோச்சுப்பாங்க இல்லையா? சோ மேச ராசி முதல்ல அவங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியோட பலன்கள் நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா?
மேச ராசி அப்படின்னு சொன்னாலே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 11ல இருந்தார் சனி பகவான்.
ம் ம்
இப்போ கோச்சாரத்தில் அவங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
12ஆம் இடத்துக்கு வந்தாலே அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இப்போ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ஏழரை சனி ஆரம்பி.
ஏழரை சனி ஆரம்பிக்குது.
ஓகே.
பொதுவாகவே ஏழரை சனினாலே நமக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ஆமா.
பொதுவாக அந்த பயமெல்லாம் வேண்டியது இல்லைங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வந்தேன்.
Okay okay.
ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும்.
ம்
ஒவ்வொருத்தங்களுடைய ஜாதகத்திலையும் சனி பகவான் எங்கேயோ இருப்பார்.
ம்
நமக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, நம்ம ஜாதகம் பார்க்குறோம் பார்க்கல, அதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
ஆனால் அவங்க பிறக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு கட்டம் இருக்கும், ஒரு கிரகம் இருக்கும், ஒரு பிறந்த ஜாதகம் இருக்கும். அதை அவங்க பார்த்துருக்காங்க, பார்க்கல, எழுதியிருக்காங்க, எழுதலை, இதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அவங்க பிறக்கும்போது ஒரு இடத்துல ஜாதகத்தில் சனி பகவான் இருப்பார்.
ஓகே.
அவர் நல்ல இடத்துல இருந்தாலே இந்த ஜாதகத்தில் இந்த ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி எல்லாம் பெரிய பாதிப்புகள் யாருக்கும் செய்யறதில்லை. அதெல்லாம் மேசராசியில் பிறந்தவங்க எங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம்.
ஓகே. ம்.
பொதுவாகவே லைஃப்ல வந்து என்னன்னா ஏழரை சனியில தான் ஒரு மனிதனுடைய எல்லா விதமான நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு காரணம்.
ஓகே.
இப்போ ஒருத்தங்களுக்கு எஜுகேஷன் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நல்ல கல்வி அந்த ஏழரை சனியில தான் அந்த ஒரு 7.5 வருஷத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல ஒரு வேலை, ஜாப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது மேரேஜ் இது வரைக்கும் நடக்காதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வீடு கட்டணும், பெரும்பாலும் ஏழரை சனி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ம்.
இது அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து.
ம்.
அதனால மேசராசியில் பிறந்தவங்க நமக்கு ஏழரை சனி வருது அப்படின்னு பெருசாக கவலைப்பட வேண்டாம் வேண்டாம்.
பயப்பட வேண்டாம். Super super. அப்ப ஓவராலா வந்து பயப்படவே வேண்டாம் மேசராசிக்காரங்க.
பயப்பட வேண்டியது இல்லைங்கிறதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன்.
Super super. அப்ப அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
சனி பகவான் சிறப்பாவே செயல்படுறாரு.
இல்லை அவங்கள பொறுத்த வரைக்குமே சனி பகவான் நல்லாவே இருப்பார். ஏன்னா அவருடைய ஆஸ்பெக்ட், அதாவது பார்வையில் எடுத்துட்டு பேசுகிறோம்ல இப்போ நம்ம அவருடைய பார்க்கிற போது அவங்களுடைய தனஸ்தானத்தை 2ஆம் இடத்தை பார்ப்பார்.
ஓகே. ம் ம்.
மேசராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே 2ஆம் இடம் அப்படின்னாலே லைஃப்ல நாம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நம்ம கையில் இருக்கக்கூடிய பணம், தனம், பொருள் இதெல்லாமே தான் 2ஆம் இடம்.
ஓகே. ம். ஓகே.
அதுலேயும் சனி மேசராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றது. 12ஆம் இடம் அப்படின்னாலே நம்ம முதல்ல விரயம் தான் பேசுவோம். பட் அது இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அது விரயமா அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டாக சொல்லுங்கள்?
இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். அதே தான் நம்ம சொல்கிறோம்.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம வந்து விரயம் சொல்கிறத காட்டிலும் அது ஒரு முதலீடு. ஒரு வீடு வாங்குறது ஒரு முதலீடு, ஒரு கார் வாங்குறது ஒரு முதலீடு, ஒரு லேண்டு வாங்குறது அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு.
ம் ம். ம்.
அதனால் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அவர் 12ல இருந்தாலே ஏதோ ஒரு முதலீடை நாம ஆரம்பத்திலே பண்ணுறோம். ஒருவேளை பண்ணுறதுக்கு நமக்கு முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் கூட எதுலையாவது உள்ள செலவினங்கள் பண்ணும்போது இந்த தேவையற்ற செலவுகள் குறைக்கப்படும் அல்லது தவிர்க்கப்படும் மேசராசியை பொறுத்த வரைக்கும்.
Super super super.
அடுத்து அவருடைய ஆஸ்பெக்ட் பார்வை, அவர் அவருடைய 2ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம். ஓகே.
ஸோ 2ஆம் இடம் நம்ம இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருந்தாலும் கையில் ஒன்றும் மிஞ்சிருக்காது.
பட் சனி பகவானுடைய பார்வை இருக்கும் பொழுது ஏதோ ஒன்று கையில் பணமோ தனமோ பொருளோ இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அவருடைய ஃபஸ்ட்டு பார்வையில் இருக்குது.
ம். Super sir, super.
அடுத்தபடியாக அவருடைய ஆஸ்பெக்ட், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 6ஆம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
மேசராசியில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார்.
6ஆம் இடம். ம்.
இந்த 6ஆம் இடம் தான் நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேசஸ் 6ஆம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தில்.
ஓகே.
ஏன்னா யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வேலையை கொடுக்கக்கூடிய இடம் தான் சர்வீஸ் ஜாதகத்தில் 6ஆம் இடம்.
ம். ஓகே.
ஸோ நம்ம வந்து படிச்சிருக்கேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அவருடைய பயிற்சி அது முன்னாடியும் செய்வார், வர்ற 3 மாதம் முன்னாடியே செய்வார். ஸோ அதுக்கப்புறம் இல்லைனாலும் கண்டிப்பாக பலன் செய்வார் சனியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஆக ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக வேலை இருக்கு, கன்ஃபார்ம்.
வேலை உறுதி, அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம்.
அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சனி பகவான் வேலையை கொடுக்கறல தயங்கவே மாட்டார்.
Okay okay. ம்.
ஏன்னா கடந்த காலங்களில் இதே சனி பகவான் தான் மேசராசிக்காரங்களுக்கு வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணார். வேலை இருந்தாலும் அதில் வேலையில் பிரச்சனை, போராட்டங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதெல்லாம் கொடுத்தார். பட் இப்போ அவருடைய ஆஸ்பெக்ட் பிரகாரம் கண்டிப்பாக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்காங்களோ வேலை உண்டு, நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. நிறைய பேர் லெஃப்ட் டு the service. இப்போ நிறைய வந்து வேலை இழப்புகள்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அந்த மாதிரி வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களும் ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பெட்டர் ஜாப்பு உங்களுக்கு இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, சனினாலே ஏஜ்னு அர்த்தம், ஓல்டேஜ்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ஏஜ் ஆனவங்க, வயசானவங்க, அல்லது ஒரு வேலைக்குள்ள கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க அவங்களும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னென்னா, சார் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் யார் வேலை கொடுப்பாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்கலாம் நிறைய இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை சனி பகவானால உண்டு.
வேலை வயசெல்லாம் கிடையாது. Super sir.
age சனினாலே ஓல்டேஜ்னு அர்த்தம் அல்லது ஏஜ்னு அர்த்தம். பட் இங்கே யாராக இருந்தாலும் அவருடைய ஏதோ பாத்வேல இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கும் வேலை இருக்குது.
Okay okay. Super sir.
So அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலைன்னா நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், அல்லது ஒரு எம்என்சியில் இருக்கலாம், ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். எதில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனை கொடுப்பார்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு வேலை கொடுக்குறது மட்டும் இல்லை, வேலையில் ப்ரொமோஷன் கொடுப்பார்.
ம்.
நிறைய பேருக்கு பார்த்தா வேலையில் வந்து இது வரைக்கும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கான ரெக்கக்னைஸ் இருக்காது, ஒரு அங்கீகாரம் இருக்காது ஜாப்ல பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அது ப்ரைவேட் செக்டாராக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லாதவங்களுக்கு நல்லா ரெக்கக்னைஸ் இருக்கும். அடுத்து வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இருக்காது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அவர் ப்ரொமோஷனுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
சூப்பர்.
ஸோ ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்ப்பாங்க, அல்லது போனஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
ம். வேலை சார்ந்த ஜாக்பாட் தான் மேசராசிக்கு.
மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் ஏழரை சனின்னா கூட அவங்களுக்கு யாரெல்லாம் வேலை தேடுறாங்களோ So அவங்களுக்கு எல்லாருக்குமே அது வேலையில் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது.
ம். Okay okay.
அது மட்டும் இல்லை, வேற என்னெல்லாம் அவங்க வந்து கடந்த காலங்களில் எஃபெக்ட் எடுத்து பண்ணியிருப்பாங்க, அதுக்கான ஒரு அங்கீகாரங்கள்லாம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
Super super.
அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இந்த சனி 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ப்ரைவேட்டில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க, அவங்க அத்தனை பேரும் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Okay. ம். ம்.
Okay okay okay.
எப்பயுமே 6ஆம் இடம் அப்படின்னாலே சக்சஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். ஸோ 6ஆம் இடம் வந்து நமக்கு வந்து வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இடம். அந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம பெரிய லெவலில் இப்போ சில பேர் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருக்கும், அவங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் கிடைச்சிரும்.
ஆமா. ம். Okay okay okay.
So அது மட்டும் இல்லை, நல்ல ஜாப், அதாவது வேலையாட்கள் ஃபஸ்ட்டு மெயினாக தான்.
ம்.
இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அவருக்கு தேவை நல்ல வேலையாட்கள். ஸோ நல்ல ஊழியர்கள், ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த வேலையாட்களை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டு வேலையாட்கள் கிடைப்பாங்க.
Super sir, super.
ஆமாம், மேசத்தை பொறுத்த வரைக்கும்.
மேசத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு
அது மட்டும் இல்லை, அவங்க லோன் அப்ளை பண்ணுறாங்கன்னு வைங்களேன், இப்போ கடன் கேட்டிருக்காங்க யார்கிட்ட, அது தனியாக வாங்குறாங்க, கவர்மெண்ட்டில் வாங்குறாங்க, பேங்க்கில் வாங்குறாங்க, அதெல்லாம் வேறு விஷயம்.
ம். ம்.
லோன் கேட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
ஓகே. சூப்பரா இருக்குது sani peyarchi மேசராசிக்காரங்களுக்கு.
சூப்பராக இருக்குது, இல்லைன்னா கிடையாது.
Okay sir, okay okay.
எல்லாம் இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான்.
ம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சனினாலே அவர் 6ஆம் இடத்தை பார்த்தாலும் 6ஆம் இடம்னா கடன் அர்த்தம்.
ஓ.
ஸோ நம்ம வந்து மேசராசியில் பிறந்தவங்கன்னா ஒன்று கடன் இருக்கிறவங்க கடனை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை.
ம் ம்.
ஏன்னா 6ஆம் இடம்னா நோயின்னு அர்த்தம், 6ஆம் இடம்னா கடன் அர்த்தம். இதற்கு எப்பயுமே இது ரெண்டுக்குமே ரிலேட்டிவாக ஒரு இது உண்டு, சம்பந்தம் உண்டு. யாருக்கெல்லாம் கடன் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு நோயினுடைய தன்மை குறைவாக இருக்கும்.
Okay okay
இப்போ எனக்கு நிறைய லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நிறைய கடன் வாங்கிட்டேன், எங்கே பார்த்தாலும் கடன்லாம் இருக்கேன், நான் கடன்லேருந்து மீளவே முடியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹெல்த் வைஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாக இருக்கும்.
ஓகே
ஸோ மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை 6ஆம் இடத்துக்கு இருந்தால் ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தாலும் கூட இந்த இதை தொழிலை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
okay sir.
So health விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனை உடனே டாக்டரை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா சனி பார்க்கறனால அதுலேயும் அவர் எங்கே பார்க்குறார்? கன்னி ராசியை பார்க்குறார். கன்னினாலே அப்டமனில் பிரச்சனை, பேக் போனில் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்.
Okay
அவர் சனியுடைய கேரக்டரே சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். அவர் எங்கே இருக்கார்? மீன ராசியில் இருக்கார். முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்லாம் அத்தனை பேருக்குமே பிரச்சனை பொதுவாகவே. இது எல்லாமே இயற்கையாகவே இருக்குது.
okay okay
அவருக்கான அந்த கேரக்டர் அவர் கண்டிப்பாக செய்வார். ஸோ நம்ம நல்ல விஷயங்கள் பேசும்போது அதையும் கம்பல்சரியாக பேசித்தான் ஆகணும்.
okay sir. கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஸோ அதனால் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் க்ரானிக் டிசீஸ் எல்லாம் க்ரானிக்காக நோய் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி வந்து அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார்.
ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் கொடுக்குறாருல நல்ல விஷயங்கள், வேலை வாய்ப்பு, வருமானம், சம்பாத்தியம், பிஸ்னஸில் பெரிய கொடுக்கும்போது அதையும் கொடுப்பார்.
எல்லாம் கிடக்கும்போது கொஞ்சம் நோயும் கொடுத்துட்றாருல்ல.
கடன் இருக்கிறவங்க அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வருவாங்க, இல்லைன்னா இருக்கும்.
Okay okay. Super super sir.
அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் 9ஆம் இடத்துக்கு விழுகும்.
ம்.
ஸோ 9ஆம் இடம் தான் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லா ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்கும். நான் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனிஸ் இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்கல்ல, வேலை பார்த்துட்டு இருக்கவங்களாம் வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ம்.
இது இல்லாமல் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வேறு ஸ்டேட் போய் படிக்கணும், அல்லது அதர் கண்ட்ரி போகணுன்னு ஆசைப்பட்றேன், அல்லது என்னோடய குழந்தைகள் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க, அவங்க மீனராசி மேசராசியில் பிறந்தவங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கெல்லாம் அவங்க வந்து ஹையர் எஜுகேஷனை கொடுப்பார்.
ம்.
இது இல்லாமல் யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்க, ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்துக்கு இருக்கிறது ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச் பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகளை அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். இது எல்லாமே யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் செய்வார்.
Super.
அடுத்து மெயினாக என்னென்னா, யாரெல்லாம் வந்து நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க நிறையா பேர், அது போக க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது கண்ட்ரியில் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
Okay.
அவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் அதெல்லாமே கிடைக்கும். ஸோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் 12ல இருந்தால் கூட நல்ல விஷயங்கள் இருக்குது.
Super super.
பிஸ்னஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா 6ஆம் இடம்.
Okay okay.
So பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பட் இந்த 6ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் மேரிட்டல் லைஃப்பில் எல்லாருமே கவனமாக இருக்கணும் மேசராசியை பொறுத்த வரைக்கும்.
Okay sir. Okay
ஏன்னா சனி 12லேருந்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அல்லது ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் பிரிவு அப்படிங்கிறது இருக்குது, செப்பரேஷன் இருக்குது. இதெல்லாமே சுமாரான பலன்கள் தான்.
okay.
So நல்ல விஷயங்கள் நம்ம எவ்வளோ பேசுகிறோமோ அதனுடைய அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
நல்ல இது மாதிரியான விஷயங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை கொடுப்பாரு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார், சம்பாத்தியத்தை கொடுப்பாரு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்குது. But அவங்க எப்பயுமே எதிரிகளோட போராடிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
okay.
ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் எப்பயுமே 6ஆம் இடம் வெற்றி, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காங்க. சனி பகவானால் எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அவரால் நிறைய பிரச்சனைகளும் மேசராசியை பிறந்தவங்க தயாராக இருந்தே ஆகணும்.
ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும்.
இதுதான்
Super sir, super. இப்போ ஓவராலா பார்த்தா மேசராசிக்காரங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள், பணம் ஒரு பக்கம் நல்லபடியா இருந்தாலுமே வந்து ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கேரா இருக்கணும். Super sir, super.
கண்டிப்பாக ஹெல்த் வைஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
Okay.
அதான் ரொம்ப முக்கியம்.
அடுத்து.